பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் அருகே வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி பெரம்பூர் அருகே வெட்டி கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கு காரணமாக இருந்ததாக இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பல்வேறு நீதிமன்றங்கள் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் அருகே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் ஆவின் நுழைவாயிலில் இருந்து வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக செல்ல முயன்றபோது காவல்துறையினர் அவர்களை தடுக்க முயன்றனர். ஆனால் காவல்துறையின் தடையை மீறி வழக்கறிஞர்கள் ஊர்வலம் சென்றதால் அங்கு சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஊர்வலத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன், உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படாவிட்டால் வழக்கறிஞர்களின் போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.